திண்டுக்கல் மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டத்தை ஆய்வு செய்த ஆட்சியர் சரவணன். திண்டுக்கல் மாநகராட்சி மேற்கு ரத வீதி மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டத்தில் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் உணவுகளை சாப்பிட்டு ஆய்வு செய்து குழந்தைகளுடன் கலந்துரையாடினார் மாவட்ட ஆட்சியர் சரவணன். பின்னர் உணவுப் பொருட்களின் இருப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் நேருஜி நினைவு நகரவை மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களிடம் பாடங்கள் தொடர்பாக விளக்கங்கள் கேட்டு மாணவர்களிடம் கற்றல் அடைவு மற்றும் வாசிப்பு திறன் குறித்தும் இடைநின்ற மாணவர்கள் எவரேனும் உள்ளனரா என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டார். கற்றல் கற்பித்தல் உபகரணங்கள் பயன்பாடு குறித்து ஆய்வு மேற்கொண்டார். மாணவர்களிடம் காலை உணவு மற்றும் மதிய உணவின் தரம் குறித்து கேட்டறிந்தார். பள்ளி வளாகத்தில் குப்பைகள் அகற்றப்பட்டு சுத்தமாக பராமரிக்கப்பட்டுள்ளதா, சுகாதாரமான பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி செய்யப்பட்டுள்ளதா, வகுப்பறைகள் சுத்தமாக உள்ளதா, கழிப்பறைகள் சுகாதாரமாக பராமரிக்கப்படுகிறதா என்பதை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அங்கு கட்டப்பட்டு வரும் கூடுதல் கட்டிடம் கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் திலகவதி, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்க திட்ட இயக்குநர் சதீஷ் பாபு, கூட்டுறவு சங்கங்கள் இணை பதிவாளர் குருமூர்த்தி, திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சக்திவேல், தனித்துணை ஆட்சியர் கங்காதேவி, திண்டுக்கல் மேற்கு வட்டாட்சியர் ஜெயபிரகாஷ் மற்றும் அனைத்து துறை உயர் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதன்கிழமை இரவு 8 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.